வணக்கம் உறவுகளை. பாபு சொல்றார், நாங்கள் 224 இடத்துலையும் நாங்கள் வென்றுடுவோம். எப்படி? விழுப்புரத்துக்கு போங்க, உங்கள் உதயநிதியை துரத்தி அடிக்கிறாங்க. பொன்முடி அவர்களுக்கு என்ன நிலைமை நடந்ததோ அதே நிலைமை தான் திரு உதயநிதிக்கு நீங்கள் நடந்தது. இது இனிமேல் நடக்கும். இனி வரக்கூடிய அமைச்சர்களுக்கு அங்கங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் திரண்டுடுவாங்க. திமுகவுக்கு தக்க பதிலடி இந்த வரக்கூடிய 2026 தேர்தலில் இருக்கு. இதில் வேற சவால் விடுறார் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அதில் எங்களுக்கு வேற சவால் விடுறாரு அவரு. நாங்கள் வந்து சிலையில கை வச்சிருவீங்களா, நாங்கள் அப்படி பண்ணிவிடுவோம் இப்படி பண்ணிவிடுவோம். பார்த்தீங்களா, மக்கள் நல்லா தெளிவாயிட்டாங்க. என்ன தேர்தல் நேரத்தில் நீங்கள் பணம் எடுத்துன்னு போவீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் சில கேள்விகள் வரும், அது மக்கள் எப்படி அந்த இடத்துல தான் இருப்பாங்கன்ட்டு. ஆனால் அதுவும் இந்த வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு தக்க பதிலடி இருக்கு. சில விஜய் ரசிகர்கள், விஜய் ரசிகர் போர்வையில் திமுகவுடைய IT wing, போலி ஐடி விங்கில் வந்து சீமானுக்கும் விஜய்க்கும் சண்டை மூட்டி விடுற. இதுக்கு தான் நான் வந்தேன் இப்போ பாயிண்ட். உங்களுக்கு தைரியமே இல்லையாடா? ஏதாவது திமுக ஐடி விங்கில் நீங்கள் வாங்கல பார்க்கலாம் எங்களோட சண்டை போடுறதுக்கு. அது என்ன ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற உறவை சீண்டி பார்த்து ரஜினி சீமான் பார்த்தீங்களா, விஜய் பார்த்து இப்படி சொல்லி விஜய்க்கு ரஜினி விஜய்க்கும் ரஜினி முட்டி விடுறது, சீமானுக்கும் விஜய் சண்டை முட்டி விடுறது கேவலமா இல்லடா, கேவலமா இல்லை. இப்படிதான் திராவிடத்தை நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்க. உங்க திராவிடம் எப்படி வளர்ந்ததுன்னா இந்த சண்டை மூட்டி வேலையை பார்த்து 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 தன்னில பகையில இருக்கான் தமிழன், அவனை எப்படியா நம்ம ஜெயிச்சிடலாம், சண்டை மூட்டி விட்டு நாம அதில் குளிர் காயலாம், சாதி மோதல் பயந்து நாம அதில் அப்படியே குளிர் காய்ந்துக்கலாம். அதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் நடக்காது ராஜா, நடக்கவே நடக்காது. நாங்கள் உங்களோட ஜாதகத்தெல்லாம் எடுத்துட்டோம், எவன் எப்படி வரான்ட்டு, எந்தெந்த இடத்துல நீங்கள் யார் யாருக்கு நீங்கள் கவுண்டிங் கொடுக்குறீங்க நாங்கள் பார்த்து தான் இருக்கிறோம். அப்புறம் இன்னொருத்தர் இந்த மாதிரி சுந்தரவல்லி, பாத்தியா முடிச்சிட்டாங்க, சீமானுக்கு அதை முடிஞ்சு போச்சு. ஹே, உங்களெல்லாம் பார்த்து பயந்து நாங்கள் ஓடி வழியத்துக்காக கட்சி தொடங்கி இருக்கிறோம். நீங்கள் தான் பயப்படுறீங்க, விஜய் வந்தா பயப்படுறீங்க, அப்புறமா நாளைக்கு இன்னொருத்தன் வந்தா கூட பயப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் தான் பயப்படுறீங்க, நடிகர்களை பார்த்து பயப்படுறீங்க. நீங்கள் வாங்கலாம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்களேன், நீங்கள் வாங்கலாம். எதுக்கு அப்புறம் ரஜினியை வந்து நீங்கள் விழாக்கெல்லாம் கூப்பிடுறீங்க? நாங்கள் ரஜினி பார்த்தோம் ரைட்டு, ஒரே ஒரு நாள் தான் ரஜினியை பார்த்தோம். பல நிகழ்ச்சிக்கு நீங்கள் ரஜினி கூப்பிட்டு விழா நடத்துறீங்களே, கேவலமல்ல. சரி, நாங்கள் சங்கின்னு சொல்கிற, நீங்கள் யாரப்போ? நீங்கள் யார்? நீங்கள் எது ரஜினி கூப்பிட்டீங்க? அவர் சங்கிப்பா, எது ரஜினியை வச்சு நீங்கள் வாங்க எங்கள் ஐயா கருணாநிதியை புகழ்ந்து பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டீங்க? கமலஹாசன் கூட தான் சங்கி, அவர் கூட பூணல் போட்டு தானே, அவர் கூட என்ன உங்களுக்கு கூட்டணி? ராகுல் காந்தி யார்? நான் கேட்குறேன், ராகுல் காந்தி அவரு ஆரியரா இல்லையா? இந்த விளக்கு நீங்க கொடுத்தே ஆகணும். நீங்க பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்ற நீங்க ராகுல் காந்தி யாருன்ற விளக்கம் எங்களுக்கு தந்தாகணும். உண்மையிலே ராகுல் காந்தி இந்துத்துவா எதிர்க்கிறார் அப்படின்னா அவர் என்னவோ போட்டிருந்தாரு, அதை காட்டினாரு, அதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இல்லைன்ட்டு இதுல செல்வ பெருந்தகை வர்றார், எங்களை பத்திலாம் விமர்சனம் முடியும். நீங்கெல்லாம் ஒட்டுண்ணி கட்சிங்க. நீங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அதிமுக திமுகவை இல்லை அப்படின்னா நீங்கெல்லாம் அடையாளமே இல்லாமல் போவீங்க. எங்களால சவால் விடுறீங்க. இந்த கார்த்திக் சிதம்பரம், இந்த செல்வ பெருந்தகை, ஏன் உங்களுக்கெல்லாம் திராணி இருக்குதா? நான் கேட்குறேன், தனியாக நீங்கள் நின்று நான் கேட்குறேன், காங்கிரஸுக்கு தலைமைக்கே கேட்குறேன் சவால். காங்கிரஸா நாம் தமிழ் கட்சியா போகலாம். பெரிய கட்சி தானே, இந்த நாட்டிலே பெரிய கட்சி, முதல் கட்சி நீங்க. உங்களுக்கு சவால் விடுறோம். தமிழ்நாட்டில் நாங்க பெரிய கட்சி அப்படின்னு நீங்க சவால் விட்டு காலர் தூக்கிட்டு வந்து எவன் தெய்வம் தேவைடா, நீங்களா யாருடா, எங்களுக்கு அப்புறம் வந்தவனுக்கு தானே அப்படின்னு சொல்லி சவால் விட்டு தனியாக நின்று போட்டிட்டு நாங்கள் வாங்கணும்ல இந்த 8.2ன்னு சொல்றீங்கல்ல, அதை நீங்கள் வாங்கிடுங்க. நாங்கள் சொல்கிற சவால், முதல்ல 8.2க்கு வாங்க. நீங்கள் ஆட்சி அமைக்கிறீங்க அமைக்கல அது ரெண்டாவது விஷயம். இந்த 8.2 நீங்கள் வாங்கிடுங்க, நாங்கள் வாங்குவோம். 8.2 இல்லை, 20 விழுக்காடுக்கு மேலே நாங்கள் போவோம். வரக்கூடிய 2026 தேர்தலில் 20 விழுக்காடுக்கு மேலே நாங்கள் போவோம். தைரியமாக சொல்கிறோம். தமிழ் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் தைரியமாக நாங்கள் சொல்கிறோம், எங்களால் இது வெல்ல முடியும், வெல்ல முடியும். அந்த தைரியம் எங்களுக்கு இருக்குது. தமிழ் தேசியம் சொல்லி நாங்கள் அரசியல் பண்ணுறோம், எங்களால் வெல்ல முடியும். இந்திய தேசிய கொள்கையை நீங்கள் சொல்லி மக்களாண்ட அந்த வாக்குகளை நீங்கள் பெற்றுடுங்க. பெரிய கட்சி நாங்கள் அப்படின்னு பீத்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் பிஜேபிக்கும் சேர்த்து தான் கேட்குறேன். நீங்கள் பெரிய கட்சி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னா தனியாக நில்லுங்க. Bjp, Dmk, காங்கிரஸ், அதிமுக 4 பேரும் தனியாக நில்லுங்க. இந்த ஒட்டுண்ணி கட்சி பற்றி நான் பேச மாட்டேன். நீங்கள் தான் பெரிய கட்சியாச்சே, 4 பேரும் தனியாக நில்லுங்க. யாரும் கூட கூட்டணி வேணாம், நான் தாராளமாக வாங்க. அஞ்சாவது ஒருத்தன் இருப்பான், ஆனால் அவன் அஞ்சாவதா இருந்தா அவன் தான் முதலிடு வருவான். அதுதான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி. அது வெல்லும் வெல்லும். நீங்கள் தனியாக வாங்க, பணம் கொடுக்காதீங்க, எந்த டிவிலையும் விளம்பரம் தராதீங்க, எவங்கிட்டே வந்து இலவசம் பேசாதீங்க. உங்க கொள்கை மட்டும்தான் உங்க மைண்ட்ல இருக்கணும், அது மட்டும்தான் உங்க சிந்தனையில் இருக்கணும். அதை சொல்லி சவால் வாங்க. அரசியல் ரீதியா உங்களால கொள்கை சொல்லி எங்களால் ஜெயிக்க முடியாதுப்பா, ஜெயிக்க முடியாது உங்களால. எங்க கிட்ட நீங்க மோதுறதுக்கு இன்னொரு குழந்தை உங்ககிட்ட இருந்து பிறக்கணும், இன்னொரு குழந்தை பிறந்து வரணும். எங்க பசங்க சின்ன பசங்க மேடையில் ஏறினா அண்ணன் சீமான் பேசின 100 விஷயத்துல 20 விஷயத்த பேசிட்டு இறங்கும் எங்க பசங்க குழந்தைங்களாம். அதாவது 5ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸு அப்படி போகிற பாரு, அந்த பசங்க பேசிட்டு வரும். உங்க கட்சியில இந்த 4 கட்சியில எல்லாத்துலையும் சொல்றேன், நான் 4 கட்சியில யாருன்னா இப்படி பேசிட்டு வந்துட சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒவ்வொருத்தரையும் உருவாக்குறோம். சீமான அண்ணனா உருவாக்குறோம். எப்படி 100 சீமான அண்ணனை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்குது எங்க கட்சி. கொள்கை பேசுறோம், கொள்கை ரீதியாக நடந்துக்கிறோம். அங்கங்க வந்து பண விதைகளை நட்டு, மரக்கன்றுகளை நட்டு, அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ரத்தங்களெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்க பயப்படுறீங்க. பயத்தின் காரணமா இப்படிலாம் தினமும் சீமான் வந்து இப்படி பேசு அப்படி பேசு, இந்த வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு, இந்த வாடகை வாயெல்லாம் இப்போ வாயை அடைச்சி போய் நிற்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. 2026 அது நாம் தமிழ் கட்சியினுடைய காலம், தமிழ் தேசியத்தின் காலம். அதை வென்றே தீர்வோம். அது அத்தனை கட்சிகளும் நாங்கள் சவால் விடுகிறோம். அமீர் அண்ணன் யாருக்கு பதில் கொடுக்குறாரு தெரியல. ஆனால் இருந்தாலும் அமீர் அண்ணனுக்கு அப்பப்போ தான் தமிழ்ன்றதை மறந்துடுறாரு. எங்கேயோ ஒரு இடத்துக்கு முட்டு கொடுக்குறாரு. அது தன்னுடைய திமுக பாசத்தை அப்பப்போ மறக்காம வச்சுக்கிறார். திமுக விட்டே கொடுக்கக்கூடாது. ஆனால் சீமானுடைய நண்பராக இருந்தாலும் அவருடைய விசுவாசம் பார்த்தீங்கன்னா திமுக பக்கமே அப்பப்போ போயிட்டு இருக்குது. திரு விஜய் அவர்களை பார்த்து நையாண்டி பண்ணுறாரு. விஜய் அவர்களை பார்த்தாலும் சீமானை பார்த்தாலும் அவருக்கு கொஞ்சம் தயக்கமாக முழுகுது. நம்மளால இந்த அளவுக்கு வர முடியலையே அப்படின்ட்டு. திமுக ஒரு நல்ல கட்சியாக இருந்தால் நீங்கள் முட்டு கொடுங்க. ஆனால் அந்த கட்சி உண்மையிலே குடும்ப அரசியல் தான். இந்த குடும்ப அரசியல் நீங்கள் கண்ணை மூடி ஆதரிக்கிறீங்க. இது உங்களுக்கு அது ஏற்புடையதில்லை. நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, நீங்கள் எங்களோட நீங்கள் இணைந்து பயணிக்கலாம் கூட பரவாயில்ல. ஆனால் தவறான அரசியல் கொள்கைகளை நிற்காதீங்க. அவங்களோட முட்டு கொடுக்கறது உங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. அப்புறம் ஆளுநர் நம்ம சொல்கிறாரு, கூத்தாடிகள் அப்படின்றாரு. அது என்ன கூத்தாடிகள்? சரி, கூத்தாடி நீங்கள் சொல்கிறீங்க. ஐயா கலைஞர் அவர்களே திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதித்தான் அவர் வந்து பிரபலமாக முடிஞ்சது. பெரிய அளவுக்கு பிரபலமானது காரணம் அந்த திரை தான். ஸ்டாலின் நடிச்சிருக்காரு, ஐயா கதை வசனம் எழுதி பெரிய இயக்குனர் எழுத்தாளராக வந்திருக்காரு, உதயநிதி நடிச்சிருக்காரு, ஆனால் திருமாவளவன் நடிச்சிருக்காரு. யார் நடிக்கல? அவ்வளோ சீக்கிரத்தில் திரையை கொண்டு போயிடு வந்து புறக்கணிச்சிட முடியாது. அதே நேரத்தில் நாங்கள் சொல்கிற கருத்து இதுதான், நீங்கள் நடிங்க, புகழ் பெறுங்க, வேணாம்னு சொல்லலை. அதுக்கப்புறம் களத்துக்கு வந்து மக்களோட நில்லுங்க, மக்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு மக்களுடைய தேவைகளை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியல் பண்ணுங்க. அதை நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைங்க நாங்கள் வர இருக்கிறோம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. ஆளுநர் நவாஸுக்கு இந்த பதில். அதாவது கூத்தாடிகள் சொல்லி யாரும் புறக்கணிச்சிட முடியாது. அவங்களுக்கு இன்னும் கொள்கை ஒன்று இருக்கும். நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே, இந்த மக்கள் நம்மளை வாழ வச்சாங்களே, இவங்களுக்கு நம்ம எதனா நல்லது செய்யணுமே அப்படின்ற அக்கறை இருக்கும். அதனால திரையில வரக்கூடியவங்களெல்லாம் நம்ம புறக்கணிக்கணுன்ற எண்ணம் கிடையாது.
வரியா, உன் சார்ந்த கொள்கை என்ன, அந்த கொள்கையை தெளிவாக சொல்லிட்டு மக்களோட நில்லு அப்படின்றது தான் நாங்கள் சொல்கிறோம். விஜய் அவர்கள் வரணும், மக்களோட நிற்கணும், நின்று மக்களோட அரசியல் பேசணும், மக்களுக்கான அரசியலை பேசி அரசியல் செய்யணும். அது விஜய் மட்டும் இல்லை, தமிழனாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாராக இருந்தாலும் வரணும்னு ஆசைப்பட்டா, இனி வரக்கூடியவங்களை வந்தா வரணும்னு எண்ணம் இருந்தாக்கா இந்த மக்களோட பிரச்சனை சந்திச்சுட்டு வாங்க. அவங்களுடைய தேவைகள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு திரையிலும் பேசணும், களத்திலும் பேசணும். திரையில பேசிட்டு களத்தில் பேசாமல் இருக்கக்கூடாது. இதுதான் நாங்கள் சொல்ற கருத்து. அவரை மாதிரி அப்படி போற போகல கூத்தாடி அந்த வார்த்தை தவறு. ரஜினியை கூட நாங்கள் ஏன் எதிர்த்தோம் அப்படின்னா, அவர் மராட்டியத்தில் போய் அரசியல் பண்ணிட்டோம், இந்த மண்ணில் வேணாம் அப்படின்றது தான் எங்களுடைய கொள்கை. அப்புறமா இன்னொருத்தர் சொல்றாரு, உதயநிதி, அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமா அரசியல்லாம் நான் படம் பார்க்கறது இல்லை ஐயா, நீங்களும் சினிமாவில் நடிச்சிருக்கீங்க ஐயா, நீங்கள் இன்னும் பெரிய அப்படியே களத்துக்கு மக்களுக்காக போராடி வந்த அரசியல்வாதி கிடையாது, நீங்கள் எந்த போராட்டத்திலும் கலந்துக்கல. உங்களுக்கு உங்கள் அப்பாவோட கொள்கை இந்த தத்துவம் என்ன தெரியுமா? கருணாநிதி அவருடைய மகன், அந்த தகுதி தான் உங்களுக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கு கருணாநிதின்ற மகனோட அந்த தகுதி, உதயநிதிக்கு ஸ்டாலின் மகன்ற ஒரு தகுதி. அதை தாண்டி உதயநிதிக்கு என்ன கொள்கை தத்துவம் இருக்குது, என்ன தகுதி இருக்குது? திரு உதயநிதி பார்த்து படிக்கும் போதே வளர்றது, அப்போ எப்படியோ அப்படிதான் வளர்றது. இவர் வந்து அடுத்தவங்களை நையாண்டி பண்ணிட்டு போறாரு. நான் வந்து மன்னர் ஆட்சி கிடையாது, நீங்க வேற யாரு, நீங்க யார் பண்ணீங்க? கருணாநிதி அவருடைய பேரன். கருணாநிதி வந்து பெரிய பணக்கார பரம்பரை பணக்காரர் கிடையாது. ஆனாலும் நீங்க அரண்மனை ஆட்சி நடத்துறீங்க, நீங்க வந்து பேசுறீங்க, நாங்களாம் மன்னர் ஆட்சிலாம் இப்போ கொடுக்கல, வேற எப்படி? சரி வாங்க ஒதுக்கிடுங்க. ஐயா துரைமுருகன் இருக்காரு, அப்புறமா சில கட்சியில அந்த கட்சியில இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் இருக்காங்க திமுகல, அவங்கள வழி விட்டுருங்களேன். நீங்க எதுக்கு துணை முதலமைச்சராக இருக்கீங்க? இது மன்னராட்சியில் இல்லை, நீங்க துணை முதலமைச்சர் பதவி வச்சு கொடுத்துட்டு வாங்க. பேசுறதுக்கு பேசிடலாம், போற போற அப்படி பேசிடலாம், அதை விட்டு வாங்கலாம் பார்க்கலாம். பதில் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, அதை செயலை காட்டணும். நீங்கள் மன்னராட்சி காலங்களில் கொடுத்துட்டு வாங்க உங்கள் பதவியை. அதனால உதயநிதிக்கு அரசியல் தெளிவு கிடையாது. போகிற இடத்துலாம் உங்களை இது பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்குறோம், இதெல்லாம் நடக்கும். நீங்கள் முதலமைச்சர் கனவுலலாம் இருக்காதீங்க. ஒருத்தர் சொல்றார் 224 தொகுதியிலும் உதயநிதி வென்றுவார், திமுக வெல்லுன்னு சொல்லு, அதனால உதயநிதி வெல்லும். நான் உங்களெல்லாம் கேட்குறேன், இவ்வளோ முட்டு இருக்கிறீங்களே. எங்களுடைய திமுக கொள்கையில நாங்கள் 224 இப்போ ஜெயிப்போம்னு சொல்லுங்க. ஏங்க தனி மனித ஒரு ஆளை வந்து முன்னிறுத்துறீங்க? நாம் தமிழ் கட்சியில கட்சியை தான் முன்னிறுத்துறோம், தமிழ் தேசத்தை தான் முன்னிறுத்துறோம். அந்த தைரியம் உங்களுக்கு இருக்குதா? திமுக ஜெயிக்கும், எங்க கொள்கை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லணும். அது ஒரு கொள்கை வீரனுக்கு அழகு. ஆக திமுக எல்லா இடத்துலையும் செத்து போச்சு. இந்த வாடகை வாய்கள், அப்புறமா அந்த உருட்டு, அண்டா உருட்டு ஏதாவது எடுத்தாலும் அவனும் பாருங்க, எப்பா ஏதாவது ஒன்று சொன்னா ஒண்ணு வந்துடுது. இதை இப்போ வருண்குமார் சொல்லிட்டாரா, பார்த்தீங்களா சீமானுக்கு எதிராக ஒன்றும் நடக்காது. அவரும் இன்னும் 2 நாள் பேசுவார், அதோட போயிட்டு இன்னொரு 6 மாதம் பொறுத்து தூங்கி வந்து வருவார். இதுதான் நடக்கும். அதனால் எவனுக்கும் அப்படிலாம் நடக்காதுங்கன்னா உங்கள் கனவுல கூட அதெல்லாம் நினைக்காதீங்க. எங்கள் அண்ணன் மேலே எந்த ஒருத்தனாலையும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய அடுத்த தலைவராக வரக்கூடிய மக்களின் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக வருவார். அவரை உங்களுடைய அவதூறுகளாலேயோ உங்களுடைய பொய் குற்றச்சாட்டுகளாலேயோ எந்த வன்மத்தாலேயும் தோற்கடிக்க முடியாது. எங்கள் அண்ணன் வெல்வது உறுதி. ஆனால் நாம் தமிழர் கட்சி வெல்லும், தமிழ் தேசியம் வெல்லும். அதில் எங்கள் அண்ணன் சீமான் முதல்வராக அமர்வது உறுதி. இதை நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன். என்னைக்கு நாங்கள் தைரியமாக பிள்ளைங்க களத்தில் நாங்கள் நிற்போம், மக்களுக்காக களத்தில் நிற்கிறவங்க, அந்த தைரியம் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் மக்களோட போய் நில்லுங்க, மக்களோட பிரச்சனையை கேளுங்க. இப்போ நடந்த இந்த விழுப்புரம், இந்த திருவண்ணாமலையில், இந்த கள்ளக்குறிச்சியிலலாம் நடந்ததெல்லாம் ஒரு பாடம் திமுகவுக்கு. திமுக இந்த பாடத்தை கற்றுக்கணும். இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் மழை காலங்கள் இருக்குது, அது உங்களுக்கு உணர்த்தும். இதெல்லாம் உங்களுக்கு பதில் அடி கொடுக்கும். வரக்கூடிய 2026 திமுகவுக்கு 0 அப்படின்றது நடக்கும்.